மறுமை நாள்ல அல்லாஹ்வுக்கும் ஒரு அடியானுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு உரையாடலை சொல்லி காட்டுறான். என்ன உரையாடல்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாள்ல ஒரு அடியானை அழைப்பான். அழைத்து அவனுக்கு ஒரு சொர்க்கத்தை காட்டும். அந்த சொர்க்கத்தை பார்த்த அந்த அடியான் உடனே அல்லாஹ்ட்ட கேட்பானா, யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்தை நீ யாருக்காக தயார் செய்து வைத்திருக்கிறாய்? அதனுடைய எல்லா விதமான இன்பங்களை பார்த்த பிறகு இவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த சொர்க்கம் இருக்குது, அப்ப யாருக்காக இருக்கும்? அந்த அடியானே அல்லாஹ்ட்ட கேட்கிறான், எந்த நபிக்காக ஏற்படுத்தி வச்சிருக்கிற, எந்த சித்திகங்களுக்காக நீ ஏற்படுத்தி வச்சிருக்கிற, எந்த ஷஹீதுகளுக்காக இந்த சொர்க்கத்தை நீ ஏற்படுத்தி வைத்திருக்க என்பதாக அந்த அடியான் அல்லாஹ் இடத்துல கேட்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியான்ட்ட பதில் சொல்லுவானா, யார்கிட்ட சரியான விலை இருக்கிறதோ, யாரிடத்துல சரியான விலை இருக்கிறதோ, யார்கிட்ட அமௌண்ட் இருக்குதோ அந்த விலையை கொடுத்துட்டு அவன் அந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப அந்த அடியான் கேட்கிறான், யார்கிட்ட இருக்குது? உன்னிடத்தில் இருக்குது, உன்னிடத்தில் இருக்குது. கேட்ட அடியான் யாரு? கேட்ட அடியான் நபி கிடையாது, கேட்ட அடியான் சித்திக் கிடையாது, கேட்ட அடியான் ஷஹீத் கிடையாது. அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உன்னிடத்தில் இருக்கிறது. உடனே அந்த அடியான் கேட்பானா, அது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு அடியானை சுட்டி காமிச்சு, இந்த நபர் நரகத்துக்கு போக போறார். காரணம் என்ன தெரியுமா? இவர் நரகத்துக்கு போகக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? உனக்கு அநியாயம் செய்து விட்டார். நீ ஒரே ஒரு வார்த்தை, நீ ஒரே ஒரு வார்த்தை அவரை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லு. நீ அவரை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா இந்த சொர்க்கத்தை உனக்கு தருகிறேன். உடனே அந்த அடியான் அந்த இடத்துல சொல்லுவானா, அவரை நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானை பார்த்து சொல்லுவானா, நீனும் உன்னுடைய சகோதரனும் நரகத்துக்கு போனார, நீனும் உன்னுடைய சகோதரனும் சேர்ந்து இந்த சொர்க்கத்துக்குள்ள போங்க. அப்ப இந்த நபரை எந்த பண்பு சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு செல்கிறது சொன்னால், மன்னிப்பு என்கின்ற ஒரு செயல், ஒரு பண்பு இந்த நபருக்கு சொர்க்கத்தை பெற்று தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அப்படிப்பட்ட ஒரு நபராக ஆக்க வேண்டும்.